காயின் பாஸ் யூடியூப் சேனல் உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்று 5 ரூபாய் brass UNC நாணயம் சேல்ஸ் கொடுத்துருக்கேன். மைசூர் யூனிவர்சிட்டி Bombay mint. ஃபுல்லாக யூஎன்சி. ஃபுல்லாக யூஎன்சி நாணயம் கொடுத்துருக்கேன். ஒரு நாணயம் 20 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கேன். ஒரு நாணயம் 20 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கேன். ரொம்ப குறைவான ரேட்டில் கொடுத்துருக்கேன் எல்லாமே. Vijay Patnaik Hyderabad mint scare. UNC நாணயம் ஹைதராபாத்து. ஒரு நாணயம் 20 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கேன். பேகம் பத்தர் ஹைதராபாத்து ஸ்கேர் நாணயம். யூஎன்சி நாணயம் ஹைதராபாத்து. ஒரு நாணயம் 20 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கேன். ஒரு நாணயம் 20 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கேன். ராணி ஹைதராபாத் மின்ட்டு சிங்கிள் நாணயம், சாரி சிங்கிள் மின்ட்டு நாணயம் இது. இது இருக்க இருக்க ரொம்ப ரேட்டு ஏறிக்கிட்டே இருக்கும். 100 ரூபா வரைக்கும் கண்டிப்பாக இது வியாபாரம் ஆகும். ஹைதராபாத் மின்ட்டு கிடைக்கும் போதே வாங்கி வச்சுக்கோங்க. ராணி ஹைதராபாத்து சிங்கிள் மின்ட்டு ஒரு நாணயம் 20 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கேன்.
டாடா நொய்டா ஸ்கேர் நாணயம். நொய்டா மின்ட்டு டாட்டா. ஒரு நாணயம் 20 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கேன். ஸ்கேரு நொய்டா. BHEL Noida mint BHEL scare நாணயம் நொய்டா மின்ட்டு. ஒரு நாணயம் 20 ரூபா ரேட்டில் கொடுத்துருக்கேன். மிக குறைஞ்ச விலையில் கொடுத்துருக்கேன். அடுத்த முறை வாங்கும்போதெல்லாம் இது ரேட் அதிகமாக தான் கொடுப்பேன். இந்த ஒரு முறை கம்மியாக கொடுத்துருக்கேன். வேணுன்றங்க வாங்கிக்கலாம். Coin pass YouTube channel subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.